நான் உனக்கு ஒரு சவால் வைக்கிறேன். நான் அஞ்சு வருஷம் உனக்கு டைம் கொடுத்துருக்கிறேன். சரி வா, ஏழு வருஷம் எடுத்துக்கோ, செவன் இயர்ஸ்ல பத்து வருஷம் எடுத்துக்கோ. ஏன் எனக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் டைம் இருக்கு. வா, எங்கோ ஒரு ஃபைல் இருக்கு, எங்கேயோ ஒரு கிரீன் பென் இருக்கு, ரெண்டும் ஆளை தேடிட்டு இருக்கு. ஒருத்தன் ஃபைல் எடுத்துக்கிட்டு கேபின்குள்ள நுழைஞ்சு இந்த பென் ஒருத்தங்கிட்ட வரணும். அந்த பெண்ணார் எடுத்து இந்த ஃபைலில் கையெழுத்து போடணும். பத்து வருஷத்துல ஒன்று ஃபைல் என்கிட்ட இருக்கும், இல்லைன்னா பென் என்கிட்ட இருக்கும். நான் உனக்கு அந்த சவாலை விட்டு கொடுக்குறேன். உன் கையில ஃபைல் இருக்க போதா, என் கையில பென் இருக்க போதா? நீ கேபின் தட்டிட்டு உள்ள வந்து மேம் அப்படின்னு என்கிட்ட கையெழுத்து வாங்க போறியா? இல்லை நான் வந்து கேபினை தட்டி உள்ள வரும்பொழுது நீ அந்த கிரீன் பென் வச்சுக்கிட்டு உட்காந்துருந்து மேம் அப்படின்னு நான் உன்கிட்ட கையெழுத்து வாங்க போறேன்னா? நான் டீச்சர் இல்லையா, நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் ஃபைல் எடுத்துட்டு உன் கேபின்குள்ள வரேன், அந்த கிரீன் பென் வச்சுக்கிட்டு நீ கையெழுத்து போடு, நீ போடு. வரணுமே. ரொம்ப கடுமையான பயணம். கிரீன் பென் கையில எடுக்கிறதுக்கான பயணம் கடுமையான பயணம். ஒரு முறை அப்படித்தான் நான் தமிழ் பேச்சு எங்கள் மூச்சுல வந்து நடுவரா இருக்கிறேன். ஒரு பையன் அப்படி கிராஸ் பண்ணிட்டு போறான். போன பத்து வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்தி எட்டுல அவன் ஜெயிக்கல. ஆனா அவன் பேசினதை நான் பாக்குறேன். நான் நடுவரா சுட்டிகளுக்கு உட்கார்ந்துருக்கேன். இந்த பையனுடைய அந்த ஸ்டைல் பிடிச்சிருந்தது எனக்கு. ஆனா அவன் செலக்ட் ஆகல, போயிட்டான். போன வருஷம் ராஜபாளையம் கம்பன் கழகத்துக்கு போகும்போது ஒரு டவாலி முன்னால வராரு. ஒருத்தர் கலெக்டர் வந்து உட்கார்றாரு. ஜெயசீலன்னு பேர், விருதுநகர் கலெக்டர். அவர் வந்து ஸ்டேஜ்ல நின்று சொல்றாரு, தமிழ் பேச்சு எங்கள் மூச்சிலெல்லாம் இவங்களை நான் நடுவராக பார்த்துருக்கேன். இவங்க வந்து கம்பன் கழகத்துலலாம் நிறைய பேசுவாங்க. அவங்க வந்த உடனே என் கை கால்லாம் நடுங்கி போச்சு, அவங்க தானான்னு நின்று பார்க்குறேன். நான் சிறுவனாக பார்த்து போட்டியில் வெற்றி பெறாமல் வெளியேறிய ஒரு சிறுவன் இன்னைக்கு கலெக்டரா வந்து அங்க உட்கார்ந்துருக்கான். உட்கார முடியுங்க. ஜேர்னி, வாழ்க்கை உங்களுக்கு ஜேர்னி கொடுக்குது. எத்தனை பேர் அதை செலக்ட் பண்றீங்க? இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல்? யாரோ ஒருத்தர் புல்லாங்குழலாக இருப்பீங்கல்ல, யார் அது? அதனால் நான் இந்த கருத்தை சொல்லிவிட்டு போறேன். உங்களுக்கு உள்ள ஒரு இக்னை இக்னைட், ஒரு விஷயத்தை வந்து இக்னைட் பண்ணிட்டு போறேன். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த நெருப்பு இருக்கு. இக்னைட் பண்றதுக்கு தான் ஒருத்தர் இல்லை. அதை ட்ரிகர் பண்ணி விட்டோம்னா அது கொழுந்து விட்டு எரியும். இந்த தாய் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நீ எழுதி வைத்துக்கொள். இந்த விநாயகர் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்றார். யானை நம்ம கிட்ட பிச்சை கேட்குங்க, கையை நீட்டி நீட்டி பிச்சை கேட்கும். ஆனா இதுவும் யானை தான், இதுகிட்ட நாம பிச்சை கேட்போம், அப்படித்தானே?
நாம கேட்கிறோம்ல, அது நமக்கு கொடுக்குது இல்ல. வெளியில இருக்கிற யானை நம்ம கிட்ட பிச்சை வாங்குது. ஒரே காரணம் தான், யானைன்னா மதம் பிடிக்கும். மதம் பிடிச்சா அது உலகத்தை அழிச்சிரும். அந்த மதத்தை அடக்கிறதுக்குன்னு ஒரு ஆயுதம் இருக்கு, அதுக்கு பேர் அங்குசம். பிச்சை எடுக்கிற யானை தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை பாகன் கையில் கொடுத்திருக்கிறது. இந்த யானை தன் கையிலேயே வைத்திருக்கிறது. எந்த ஒரு மனிதனும் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை அடுத்தவர்கள் கையில் கொடுத்திருப்பானோ அவன் பிச்சை எடுப்பான். எவன் ஒருவன் தன் கையிலேயே வைத்திருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுகின்ற அளவிற்கு கடவுளாக உயர்வான் என்று விநாயக தத்துவம் நமக்கு சொல்லி நிற்கிறது. உங்கள் பலவீனத்தை நீங்கள் அடக்கிக் கொள்ளுங்கள், யாரும் எனக்கு சொல்ல தேவை கிடையாது. நான் என்னுடைய பர்ஸை திறந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அதுல பணம். என்னுடைய போன் வந்து இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி. என்னுடைய பேங்க்ல பேலன்ஸ் இருக்கு. I have my own territory. ஆனால் நான் பல விஷயங்களுக்கு நோ சொல்கிறேன், இன்றளவும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாய்ப்புகள் உன்னை எப்படி தேடி வரும் என்றால், பலவீனங்களுக்கு நீ பலியாகாமல் பலங்களை பெருக்கிக் கொண்டே போனால் மட்டும்தான் வெற்றி. பலவீனங்களுக்கு பலியாகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உன்னை தோற்கடிக்கிறது. பலங்களை கூட்டிக் கொண்டே பலவீனங்களை வெட்டி கொண்டே போகின்ற பொழுது வாழ்க்கை உனக்கு வெற்றியை தருகிறது. சிரிக்கிற அழுற வெளியில இருந்தா வருது, உள்ளிருந்து தான் வெளிப்படுற. நீ முடிவு செய், நீ யாராக வரணும்னு. நான் இன்னைக்கு ஒரு விஷயத்தை நான் உனக்கு இந்த தாய் சொல்லி தருகிறேன், உன் டைரி குறிப்பில் எழுதி வைத்துக்கொள். The only person under the sky will help you is you. இவங்க யாருமே உன்னை காப்பாற்ற முடியாது, நீ மட்டும் தான் உன்னை காப்பாற்ற முடியும். நீ மட்டும் தான் உன்னிலிருந்து எழுந்து நிற்க முடியும். ஓஷோ சொல்கிறான், nobody is inferior, nobody is superior, nobody is equal either. People are incomparable. You are you and I am I என்று சொல்கிறார் ஓஷோ. நீ நீயாக இருக்கிறாய், நான் நானாக இருக்கிறேன். இல்ல சுப்பீரியர் இல்லை, இதுல இன்ஃபீரியர் யாரும் கிடையாது. We are all unique. ஆனால் ஒன்று சொல்கிறேன் என் குழந்தைகளே, நமக்கு என்று விதிக்கப்பட்ட ஒரு உயரம் இருக்கிறது. அந்த உயரத்தை எட்டாம செத்துறாதீங்க. அந்த உயரத்தை எட்டிட்டு போங்க. ஒரு முறைதான் வாய்ப்பு வாழ்க்கைங்கிறது. There is only one time opportunity. அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த மேடையில் இருக்கக்கூடியவர்களிடத்திலோ என்னிடத்திலோ இல்லாத அற்புதமான ஒரு விஷயம் உன் கையில் இருக்கிறது, இளமை. இந்த இளமையை பயன்படுத்து. ஒருவன் சொல்கிறான், என்னுடைய அத்தனை சொத்தையும், உலக பணக்காரன் சொல்கிறான், என் அத்தனை சொத்தையும் தன்னுடைய டிரைவர் கிட்ட சொல்றான், என் அத்தனை சொத்தையும் நான் உனக்கு தருகிறேன், உன்னிடத்தில் இருக்கும் இளமையை மட்டும் நீ எனக்கு தர முடியுமா? நான் இப்படி மறுபடியும் கோடி மடங்கு சம்பாதித்துக் கொள்வேனே என்று சொல்கிறான்.
Time. You have time, my dear children. Utilize that time. இதோ மார்ச் மாதம் வரைக்கும் உனக்கு டைம் இருக்கு. பிளஸ் டூ முடிச்சிட்டேன்னு வச்சுக்க, இந்த ஸ்கூல்ல you no more your your student, you are alma alma mater. உள்ளுக்குள்ள அப்படிதான் நுழைய முடியும். Now you have all the power, you have your chair, you have your books, you have your examination room, you have your question paper, you have your register number. Just make use of it. Just put your signature up. இது எப்படி இதை மீட் அவுட் பண்றதுங்கிறத ஒரு விஷயத்தை நான் நான் விதைச்சிட்டு போறேன். பைபிள் படிச்சிட்டு இருந்தேன். நான் நிறைய படிப்பேன், என்னன்னு தெரியல, படிச்சுக்கிட்டே இருந்தாதான் ஏதோ எனக்கு என் அம்மாவோ என் குருவோ என் கையை பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு புக்கு கையில இருந்துகிட்டே இருக்கும். அந்த புக்கை கூட நீங்க கொடுக்கும்போது பேக் பண்ணி கொடுத்ததுல எனக்கு உடன்பாடு இல்லை. உள்ள என்ன இருக்குன்றது இன்னைக்கும் மனசு அடிச்சுக்கிட்டே இருக்கு. போன உடனே பிரிக்க பார்த்தா அதுக்குள்ள நீங்க அதை சால்வை போத்தி அதெல்லாம் கொடுத்துட்டீங்க, இல்லைன்னா பிரிச்சிருப்பேன் உடனே. புத்தகங்கள், ரீட் புக்ஸ், அது உனக்கு வேறு ஒரு ஒரு வளர்ச்சியை தருகிறது. நான் அதற்கு சாட்சி. ஒரு பாட்டு மனப்பாடம் பண்ணேன்னு வச்சுக்கயேன், அஞ்சு நாட்டுக்கு போயிருவேன். நான் இதுவரைக்கும் முப்பத்தோரு நாடுகள் போயிருக்கேன். ஒரு டிக்கெட்டையும் என் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது. இப்ப நாமக்கல் வந்ததும் சரவணன் சார் தான் பே பண்றாரு. என் டிக்கெட் நான் வாங்கினதே இல்லை. எங்க அம்மா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பெரிய வார்த்தைகளை நம்பு. இதோ சொன்னாங்கல்ல, இந்த இந்த நாள் உனக்கு வந்து மறக்க முடியாத நாளாக உனக்கு இன்றைக்கு இருக்க போகுதுன்னு என் தாய் எனக்கு சொன்ன அந்த வார்த்தையை நான் உனக்கு கடத்திட்டு போறேன். நல்லா மேக்கப் பண்ணிக்கிறோம்ல, ஒரு போட்டோன்ன உடனே செல்ஃபின்ன உடனே எவ்வளவு அழகா மூஞ்சி வச்சுக்கிறோம், ப்ரொஃபைல் எல்லாம் என்ன அழகா வச்சுக்கிறோம் மூஞ்சிய. அம்மா சொன்னாங்க, மேக்கப் போட்டியா சுல்தானா? போட்டம்மா. My லிப்ஸ்டிக்லாம் வச்சு ஷூட்டிங்கா இன்னைக்கு? ஆமாம்மா. ப்ரோக்ராமா? ஆமாம். சரி, கேமரா முன்னால் அழகா இருக்கிறல்ல, செருப்பு போடும்போது சொல்றாங்க. எங்க அம்மாவுக்கு எழுபத்தாறு வயசு, நாற்பத்தஞ்சு வயசு கடந்துருச்சு எனக்கு. என்னை பார்த்து சொல்றாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? கேமரா முன்னால் அழகா இருக்கணும்னு நினைக்கிறல்ல, அந்த மாதிரி உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு, அதுக்கு முன்னாலேயும் அழகா இரு, அந்த கேமராவுக்கு பேர் கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. என்ன ஒரு வார்த்தை அது! இறைவன் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறான், அவனுக்கு முன்னால் முடிந்தால் அழகாக இரு என்று சொல்லிவிட்டு போனாள் என் தாய். சொல்தான், அம்மாவுக்கு எதுவுமே மறைக்காத.
அம்மாவுக்கு மறைக்காத. அம்மாவுக்கு மறைச்சான் ஒருத்தன். டேய் கிருஷ்ணா உன்னை கொலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான்டா, நான் முடிவு செய்யறேன்டா, உன்னை காப்பாத்துறேன், வாடா தங்கமே, என் தங்கமே வாடா, போய் குளிச்சுட்டு வாடா. கூப்பிட்டா காந்தாரி துரியோதனனை. வரும்போது கிருஷ்ணன் சொன்னான், என்னடா அம்மனமா பாரு அம்மா முன்னால, அம்மா தான் கூப்பிட்டுச்சு. டேய் சி, மறைக்க வேண்டியதை மறைச்சிட்டு போடா, பொம்பளை இல்ல. வாழை இலை மறைச்சிட்டு போய் நின்னா கண்களை கழற்றி கண்களினுடைய அந்த திரையை எடுத்து அந்த கண்களில் இருக்கக்கூடிய அத்தனை சக்தியையும் அந்த உடலில் பாய்ச்சினாள் தாய் காந்தாரி. வஜ்ரமாக்கினாள் அந்த உடம்பை. இந்த இடுப்பு பகுதி மட்டும் மறைஞ்சு இருந்தது. தலை தர வரைக்கும் பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு கதறி அழுதாள் காந்தாரி. தவறு செஞ்சிட்டியே தங்கமே, ஏண்டா அந்த பகுதியை மறைச்ச, என் பார்வை படலையேடா. கிருஷ்ணன் தாம்மா சொன்னான் மறைச்சிட்டு போன்னு, நான் எப்படி புள்ள இல்லாம சாவ போறேனோ அவனும் நாதையா சாவாண்டான்னு சொல்லிட்டு சாபம் இட்டுட்டு போனா காந்தாரி. நீங்க பாருங்க, துரியோதனனுக்கு உடம்புல எங்க அடிச்சாலும் உயிர் போகாது. அம்மாவனுடைய கண் படாத தொடையில் அடித்தால் உயிர் போகும். இந்த கதை எதுக்கு நமக்கு? தாய் தந்தைக்கு எதையும் மறைக்காதீர்கள். நீங்கள் எதை மறைக்கிறீர்களோ அதனால் உங்களுடைய வீழ்ச்சி அதில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதனை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக துரியோதனன் கதையை மகாபாரதம் நமக்கு சொல்கிறது. லேர்ன் குழந்தைகளை, எல்லா விஷயங்களையும் லேர்ன் பண்ணுங்க. This is ரொம்ப இமோஷனலா இருக்கிறேன் நான். லைஃப் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நான் நினைக்கிறேன். என் பிரார்த்தனை என்ன தெரியுமா? உள்ளே நுழையும் பொழுது நான் ஒரு வினாடி நின்றேன், திரும்பி பார்த்தேன் அவர்கள் வருவதற்காக. என் மனசுல ஒரு பிரார்த்தனை வேகமா ஓடுச்சு. இறைவா, இத்தனை ஆயிரம் குழந்தைகள் என் பேச்சை கேட்க காத்திருக்கிறார்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழ்ந்து விட வேண்டும் தான். அவ்வளவு பேராசைக்கு மத்தியில் என்னுடைய ஒரே ஒரு பேராசை இருக்கிறது. இந்த கூட்டத்தில் யாரோ ஒரு குழந்தையினுடைய வாழ்க்கையையாவது மாற்றக்கூடிய வல்லமையை இந்த நாக்கில் வார்த்தைகளாக தரமாட்டாயா? அப்படித்தான் நான் வேண்டிக் கொண்டு வந்தேன். அந்த ஒரு குழந்தை இந்த இந்த கூட்டத்தில் யாருன்னு எனக்கு தெரியாது. அது நீங்களாக இருங்கள் என்று உங்கள் உங்களை நீங்கள் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். நான் பைபிளில் படித்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறேன். Stay prepared. Teachers எவ்வளவு கஷ்டப்படுறாங்க நீங்க ஜெயிக்கணும்ட்டு. Forget about them. என்ன தெரியுமா, நான் நீ ஜெயிக்கணுங்கிறதுனால உலகத்தோட போராடலாம், ஆனா நீ ஜெயிக்கிறதுக்காக உனக்குடையே போராடுறதுக்கான ஒரே வேலை டீச்சர் வேலை தான். உன்னை ஜெயிக்க வைக்கிறதுக்காக உன்கிட்டயே நான் போராடணும். வேற எந்த வேலையும் வந்து அப்படி இல்லை. வெளியில போராடினா போதும். உன்னை வளர்க்கறதுக்கு வெளியில போராடி உனக்கு சம்பாதிச்சு கொடுத்தா போதும். உன்னை வளர்க்கறதுக்கு உன்கிட்டயே போராடுறது வந்து நாங்க தான்.
எப்படியாவது படிச்சிரு, எப்படியாவது பாஸ் பண்ணிடு, இந்த நோட்ஸை தர, இதை படிச்சிரு, நீ இதை இதை கவனிக்க மாட்டேங்கிற, அதுதான் இந்த கவனிச்சிட்டேன்னா நீ வந்துருவ. இப்படிலாம் சொல்லி சொல்லி உங்களை தட்டி தட்டி எடுத்து நாங்கள் உங்களை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துகிறோம். நான் இந்த கதையை சொல்றேன், எத்தனை பேர் மனசுல மாற்றம் வருதுன்னு எனக்கு தெரியாது. மிகப்பெரிய பிரார்த்தனையோடு சொல்றேன், அலர்ட்டா நெஞ்சில வாங்கி வச்சுக்கோ என் குழந்தைய. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லயே வாங்கி வச்சுக்கோ. Sixth, seventh, eighth, ninth and plus one இருக்கல்ல, ஆ டென்த்தும் இருக்கியா? டென்த்து ஸ்டாண்டர்ட்க்கு சொல்றேன். என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம்? டென்த்து முடிச்சா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம் தானே சொல்றாங்க. ப்ளஸ் ஒன் கிட்ட கேட்டுப்பார், அப்படிதான் சொல்லுவாங்க. டென்த்து மட்டும் ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறமா சொல்லும் ப்ளஸ் ஒன் வந்து பப்ளிக் எக்ஸாம், அதை எப்படியாவது ஜெயிச்சிரு. ப்ளஸ் டூ சொல்லுவாங்க, ஐயோ இது ஜெயிக்கலன்னா அவ்வளோதான். நான் ஒன்று சொல்கிறேன் பார், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூட மிஸ் பண்ணாத. இவங்க ஜெயிக்கிற ஓட்டத்துக்கு கூடலாம் ஓடாத, ஒரு வாய்ப்பை கூட மிஸ் பண்ணாத. ஜெயிக்கிறதுலேருந்து உன்னை நீயே தடுக்க முடியாது. ஒரு வாய்ப்பு கூட மிஸ் பண்ணக்கூடாது. நான் ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம கொரோனா வந்துச்சா? கொரோனா வரும்போது என்ன ஒரு ஒரு அற்புதம் தெரியுமா? ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வச்சுக்கிட்டு தான் மார்க் போட்டாங்க. யாருக்காவது தெரியுமா அந்த ஹாஃப் இயர்லியில தான் தான் எழுத போற ஃபைனல் எக்ஸாம்னு? அதுல நிறைய சனியனுங்க லீவ் போட்டு இருந்துச்சு. ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிதான் மிஸ் ஆகும். எப்படி எனக்கு தெரியும்? இதோ நான் கிரீன் பார்க் ஸ்கூல்ல பேசிட்டு இருக்கிறேன். நாளைக்கு இதிலிருந்து வந்த ஒருத்தி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சேர்ல கூட உட்காரலாம். மேடம் அன்னைக்கு பேசுனீங்கல்ல, வாங்க மேடம். தள்ளாத வயது என்னை கையழைத்து கொண்டு போவது முதலமைச்சராக இருக்கலாம். அந்த முதலமைச்சர் இதோ நான் பேசுகின்ற இந்த கூட்டத்திலிருந்து புறப்பட்டு வரலாம். ஆப்பர்ச்சுனிட்டி எங்க இருந்து வேணாலும் வரும். அதனால ஸ்டே அலர்ட். நீங்க நினைச்சுக்காதீங்க டீச்சர்ஸ், உங்ககிட்ட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஏதோ ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்காக நீங்க போலீஸ் ஸ்டேஷன் நுழையும் பொழுது உள்ள வந்து இன்ஸ்பெக்டராக உட்காந்துருக்கலாம். நீங்க அடிச்சது அவளுக்கு ஞாபகம் வந்துடக்கூடாது. ஆஸ்பத்திரிக்கு போகும்போது டாக்டரா உட்காந்துருக்கலாம். நீங்க ஏதோ ஒரு சில்மிஷம் செஞ்சது அவளுக்கு ஞாபகம் வந்துடக்கூடாது. So stay alert. நம் குழந்தைகள் நாம இன்னொரு பத்து வருஷம் போனாலும் இவங்க கொடுக்குற சம்பளமோ இவங்க கொடுக்குற பேம்பர்ட்லயோ இந்த இன்ஸ்டிடியூஷன் விட்டு நாம போக போறது இல்லை. ஆனா இந்த குழந்தைகள் நம்மை ஆட்சி செய்யக்கூடிய மிகப்பெரிய இடத்தில் போய் உட்கார போகிறார்கள். அந்த குழந்தைகளைத்தான் நாம் வகுப்பிலே நாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோங்கிற கவனத்தோடு இந்த குழந்தைகளை நாம் ஆட்சி செய்ய வேண்டும். இன்னொரு விஷயமா சொல்றேன், உங்க எல்லார் காலிலையும் விழுந்து கேட்கிறேன், உங்கள் அறிவை மட்டும் அவர்களுக்கு தந்து விடாதீர்கள்.
அதற்காக அவர்கள் இந்த இந்த வகுப்பிற்கு வரவில்லை. அவர்கள் அறிவை அவர்கள் அறிமுகம் செய்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். அதை இக்னைட் பண்ணி விடுறது தான் டீச்சர்ஸனுடைய கடமை. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறேன். பைபிள்ல ஒரு விஷயம் சொல்றேன்னு சொன்னா அதை முடிச்சுக்குவேன் பேச்ச. நல்லா தெரிஞ்சுக்கோ. கதை சொல்லுங்க மேடம், நல்ல கதையா சொல்லுங்க. டீச்சர்ஸ்லாம் கதை சொல்றதே விட்டாங்க. எங்க எங்க டீச்சர்லாம் மூணு நிமிஷம் கதை சொல்லி தான் கிளாஸையே முடிப்பாங்க. அது டீச்சர் சயின்ஸ் டீச்சராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஒரு மாரல் ஸ்டோரி சொல்லி தான் முடிப்பாங்க. இப்போல்லாம் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் தான் அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரோக் தான் வந்து வாழ்க்கையில பெரிய விஷயங்களை கொண்டு. என் ஃபிசிக்ஸ் டீச்சர் எனக்கு சொல்லுவாங்க, குறுக்கு பாதைகள் நீளமானவை. ஒரே சொல் தான், சொல்ல புரிஞ்சுக்குவேன் நான். Short cuts are very lengthy. புரிஞ்சுக்கிட்டேன் நான், நீ புரிஞ்சுக்கோ. பாரு, ஒரு பத்து பேர் தூங்கிட்டு இருக்காங்க. பைபிள் இப்படி சொல்லுது. காட்சி ஆன் பண்ண பண்ண மூளை ஆன் பண்ண, மூளையில ஒரு கேமரா இருக்கு, ஆன் பண்ண, பத்து பேர் தூங்கிட்டு. திடீர்னு ஒரு அசிரீரி வருது. உங்கள் தலைவன் வருகிறான், நீங்கள் போய் அவர்களை சேர்ந்து கொள்ளலாம். அத்தனை பேர் எந்திரிச்சிட்டாங்க. பைபிள் இதை சொல்லுது. அத்தனை பேர் எந்திரிச்சு, மணவாளன் வரப்போகிறார், கன்னிகா ஸ்திரீகள் வாங்க வாங்க கிளம்புங்க கிளம்புங்க. குறிப்பு தருது பைபிள், சில புத்தி உள்ள கன்னிமார்கள் மணாளன் எப்பொழுது வருவான் என்று தெரியாத காரணத்தினால் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். இருட்டு வந்துருச்சுன்னா எப்படி அவரை கண்டுபிடிக்கிறது? தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டதை பார்த்து புத்தியற்ற கன்னிமார்களும் தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டார்கள். புத்திசாலி கன்னிமார்கள் கூடுதலான எண்ணெயை எடுத்துக்கொண்டார்கள். ஏ அப்பா, பத்து பேரும் போறாங்க, லைன்ல நிக்கிறாங்க. காலையில சொன்ன செய்தி மத்தியானம் ஆகுது, சாயந்தரம் ஆகுது, ஆறு மணி ஆகுது, ஏழு மணி ஆகுது, இருட்டாயிடுச்சு, மணவாளன் வரவில்லை. பந்தத்தை ஏற்றி கொண்டார்கள். மணவாளனுடைய பாதையை பார்த்து வெளிச்சத்திற்கு வெளிச்சத்தோடு காத்திருந்தார்கள். மணவாளன் வருவதற்கு கால தாமதம் ஆயிற்று. உடனடியாக தன் தீப்பந்தத்தை பார்த்தார்கள். தீப்பந்தம் தன்னுடைய ஒளியை மங்கிக் கொண்டே வந்தது. கூடுதலாக எண்ணெய் எடுத்துக்கொண்டு வந்த கன்னிமார்கள் கூடுதலான எண்ணெயை அதில் விட்டில் தீப்பந்தத்தை எரிய வைத்து மீண்டும் காத்திருக்க தொடங்கினார்கள். புத்தியற்ற கன்னிமார்களிடத்தில் கூடுதலான எண்ணெய் இல்லை. அவர்கள் இந்த புத்தியுள்ள கன்னிமார்களிடத்தில் கேட்டார்கள், எங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் கொடுங்களேன்.
புத்தியுள்ள கன்னிமார்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்கள் தேவைக்குத்தான் வைத்திருக்கிறோம், உங்களிடத்தில் தருவதற்கு இல்லை, நீங்கள் எண்ணெய் விற்பனரிடம் போய் வாங்கிக் கொள்ளுங்கள். அவர்கள் எண்ணெய் விற்பனையிடம் போய் எண்ணெய் வாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வினாடியில் தலைவர் மணாளன் வந்து விட்டார். தனக்காக காத்திருந்த கன்னிமார்களுடன் சென்று கோவிலில் கதவடைத்துக் கொண்டார். விற்பனர்களிடம் எண்ணெய் வாங்கிக் கொண்டு பந்தத்தை எரிய வைத்து ஓடி வந்து பார்த்த கன்னிமார்கள் கண்டு கொண்டார்கள், மணாளன் வந்து போய்விட்டார், தான் காத்திருந்தது வீணாக போய்விட்டது என்று ஓடி வந்து கோவில் அடைப்பட்ட கதவை தட்டுகிறார்கள். குழந்தைகளை, கதை முடிகிறது. தட்டுகிறார்கள். கதவிற்குள் இருந்த ஆண்டவர் சொன்னார், யார் அது? நாங்கள் உங்களுக்காக காத்திருந்த கன்னிமார்கள். நான் வரும்போது நீங்கள் இல்லையே, நாங்கள் எண்ணெய் வாங்குவதற்காக போயிருந்தோம், நீங்கள் யார் என்று எனக்கு தெரியாது. நான் வரும்போது காத்திருந்தவர்களுடன் வந்து கதவடைத்துக் கொண்டேன், நீங்கள் திரும்பி போகலாம். கதை முடியுதுங்க. கடவுள் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. கூடுதல் ஆயத்தத்தோடு இல்லாதவர்களை வாழ்க்கை மறுதலிக்கிறது என்று பைபிள் ஆண்டவர் மீது கதையை வைத்து சொல்லித் தருகிறது. Stay prepared my dear children. Additional பிரிப்பரேஷனோட இருங்க. யாருக்கு தெரியுமா இந்த உலகம் வாய்ப்பு தருகிறது? யார் ஒருவர் அடிஷனல் குவாலிஃபிகேஷனோட இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான். Just have additional qualification. அடிஷனலா என்ன பண்ண முடியுமா? ஏ அடிப்படையாக இருப்பதையே நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு மேல ஏறி நிக்கணும், அவங்களுக்கு தான் வெற்றி. இந்த உலகம் போட்டிகளால் நிரம்பி இருக்கிறது. நான் ஒரு பாம்பு பண்ணைக்கு போயிருந்தேன் சாண்டியாகோல. நிறைய பாம்பு பார்க்கறதுனா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பார்க்க சூப்பர் அது பாம்பு, என் கண்ணில் பட்டுடும். அன்னைக்கு ப பாம்பு பண்ணை இருந்துச்சு சாண்டியாகோல. என் கூட பெரியவங்க பேச்சாளர்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க சொல்லிட்டாங்க போகலாம் பர்வீனா. ஒருத்தர்கிட்ட நான் அந்த சரவணன் சார் மாதிரி ஒருத்தர் என்னுடைய organiser, sir snake park sir பார்த்துட்டு, மேடம் மூணு கிலோமீட்டர் மேடம் பார்க்க முடியாது. இல்லை சார் பார்க்கணும் சார், பதினஞ்சு டாலர் மேடம் நான் கொடுக்குறேன் சார். சார் ப மேடம் பயப்படுவீங்க மேடம், வேண்டாம் மேடம். நானா சார் நீங்கள் வருவீங்கல்ல? நான் எனக்கு பயம் இல்லை மேடம், நான் வருவேன். டிக்கெட் வாங்கிட்டாங்க சார் போய். பெரியவங்க சொன்னாங்க, சரி பர்வீன் நாங்கள் உட்காந்துருக்கோம், நீ போய் பார்த்துட்டு வாங்க. டிக்கெட் வாங்கிட்டு வந்தாருங்க. கையில் கொடுக்குறாரு குழந்தைகளை டிக்கெட்டை. நான் என் கையில் டிக்கெட், நீங்கள் இங்கே போங்க மேடம் வரேன்னா. உள்ளே போன பாருங்க, டொப்புன்னு கதவு மூடிருச்சு. அந்த ஆள் வரல.
அவன் சொல்றான் எனக்கு, அவர் சொன்னாரு பயமா இருக்கும் மேடம்னு. நான் நம்பலிங்க. வாழ்க்கை இப்படிதான் குழந்தைகளை. துணிச்சலா போகும்போது, தனியா போகும்போது அவ்வளோ பயமா இருக்கும். துணிச்சல் தான். உள்ள போன பாருங்க, குப்புன்னு இருக்குங்க. நான் ஆசீர்வதிக்கிறேன், சாண்டியாகோல அந்த அந்த ஜூக்கு போங்க. குப்புன்னு அடைச்சிட்டு பின்னால் அந்த வாய்ஸ், டாக்டர் சுல்தானா. டிக்கெட் வாங்கும்போது பேர் சொல்லியிருக்கான் அவன். Please welcome the venomous world. Please hold your hand in the bar. Don't move. The reptiles doesn't like human moves. இப்படிதான் சொல்றான். நான் கப்புன்னு பிடிச்சிக்கிட்டேங்க. திக்குன்னு ஆரம்பிச்சு அந்த பிராம் அப்படின்னு போகுதுங்க. We already alert you. You're moving. Please don't move. காதுல கொடுத்துட்டான். காதுக்குள்ள ஒலிக்குது. எல்லாம் இருட்டு. ஆனா பாதை மட்டும் வெளிச்சமா இருக்கு. கொப்புன்னு பாதை இருட்டாக்கி இந்த பக்கம் அந்த பக்கம் லைட் போட்டான் பாருங்க. பாதை இருட்டு போய்கிட்டே இருக்கு. பாதை முன்னால என்ன இருக்குன்னு தெரியல. ஆனா காலுக்கு கீழே குழந்தைகளை இதோ அரை அடியில பாம்பு, அரை அடியில பாம்பா கிடக்குது. பாம்புனா பாம்பு, பாம்பு கலர் கலரா பாம்பு. இங்க இருக்கிற எல்லா கலர்லயும் பாம்பு. தண்ணி பாம்புல இருந்து அனகோண்டா வரைக்கும் உலகத்துல இருக்கிற எல்லா பாம்பு, லட்சக்கணக்கான பாம்பு குழந்தைகள். இந்த சனியம் பிடிச்சாம மூணு கிலோமீட்டர் தான் நகருது. ஐம்பத்தஞ்சு நிமிஷம் எப்படி இருக்கும்? ஆனா என்னன்னா மூவ் பண்ணா கொத்திரோங்கிறான். காலடியில இருக்குடா. மயந்து வியர்த்து விருத்து போய் முஞ்சி போச்சுங்க. துபுக்குன்னு இறங்கி ஓடி போலான்னு பார்த்தா லைட் போட்டான். எனக்கு முன்னால ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. பா வேர்த்து இனிமேல் பாம்பு பாப்ப. எல்லா கண்ணா கடவுளுடைய வைல்டு பியூட்டி, my God, இவ்வளோ பியூட்டியையும் பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு சரி வெளியில போலான்னு பார்த்தா இந்த பெரிய ஒரு கூண்டு, கண்ணாடி கூண்டு. அதுக்குள்ள ஒரு பன்னெண்டுல இருந்து பதினாறு அடிக்கு ஒரு பாம்புங்க. அப்படி சுத்திட்டு உட்காந்துட்டு அது நம்மளெல்லாம் பார்த்த உடனே அப்படி எழுந்திருச்சு அப்படி நின்னுது பாருங்க. கிங் கோப்ரா அப்படி நின்னுச்சு, அப்படி காட்டுச்சுங்க எங்களுக்கு. நான் அப்படி அட பாவி கடவுளே, இதான் தரிசனமா இப்படி பாக்குதுங்க. அது இந்த பெரிய இருக்குங்க தலை, அப்படி இருக்கு தலை.
எப்படி இருக்குதோ அப்படியே இருக்குது கால் வரைக்கும். பெருசு, பின்னால ரெண்டாயிரம் ஸ்க்ரோலிங் போகுது. அந்த அந்த பாம்புக்கு பேர் கிங் கோப்ரா. அவன் சொல்றான், ஏன் இது கூண்டுல இருக்கு தெரியுமா? நீ பார்த்துட்டு வந்த லட்சக்கணக்கான பாம்பு தான் இதுக்கு உணவு. பாம்பை தின்று வாழும் பாம்பு. It is called king of snakes. இதனுடைய குட்டிக்கு இருக்கிற விஷயம் தான் இதுக்கும். இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும், குட்டி போடும். என்னென்னமோ சொல்றாங்க. எனக்கு பார்த்து எப்போ அது வேற திரும்பி திரும்பி என்னை பார்க்குது. கண்ணு என்ன மாதிரியே இருக்குது, பெருசா இருக்குது. நான் அதுவும் கண்ணை கண்ணை பார்த்துக்கிட்டோம். என்ன தைரியம் எனக்கு, கண்ணாடி கூண்டுக்கு உள்ளதானே. அது வெளியில ஏன் இல்லைன்னா எல்லாம் தின்னுடும்ன்றதுனால கூண்டுல போட்டு வச்சிருக்காங்க. அப்படியே பார்த்து சரி ஒரு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். அதோட இருக்கு, நான் சாருக்கு அனுப்புறேன், நீங்க வேணா போட்டு காட்டுங்க பிள்ளைகள். நானும் அதுவும் இப்படி பார்த்துட்டு இருக்கோம். அது என்ன பார்க்குது, நான் நான் கேமராவை பார்க்குறேன். நீ வாடி உள்ள, வெளியில இருக்கிறதுனால தானே இவ்வளோ திமிரா இருக்கிறேங்கிற மாதிரி அது என்ன பார்க்குது. சரின்னு சரி வெளியில போலான்னு பார்த்தா இத்தனோண்டு ஒரு சின்ன கூண்டு குழந்தைகளை. நான் இந்த அனுபவத்தை சொல்லிட்டு உட்கார்றேன். சின்ன கூண்டு, இதுகிட்ட இல்ல ஆட்கள். It's a crowd puller, it's like me. பயங்கரமா அப்படி இருக்குங்க அது. இத்தனோண்டு தான் இருக்கு. சக் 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 இதெல்லாம் இது இப்படி தானே பாக்குது இந்த பாம்பு. அது எப்படி சக் அங்க இருக்குது, அங்க இருக்குது, இங்க இருக்குது. ஒரு நிமிஷம் உட்காரலைங்க அது. அது கூண்டுல போட்டு வச்சிருக்கான். ஒரே ஒரு ஸ்க்ரோலிங் தான் போகுது. அதுக்கு பேர் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் ஸ்னேக். அதுக்கு பேர் பிளாக் மாம்பா. பிளாக் மாம்பா. அது குட்டி, பெருசு இல்லை, குட்டி. போட்டுட்டு ஒரே ஒரு ஸ்க்ரோலிங், அதுக்கு எல்லா ஸ்க்ரோலிங் கிரீன்ல போகுது, இதுக்கு மட்டும் ரெட்ல போகுது. நீங்க எல்லாம் ஆச்சரியப்படுவீங்க, இது ஏன் தனியா கூண்டு இருக்கு, லட்சக்கணக்கான பாம்போட இல்ல, கிங் கோப்ராக்கு தலை மேல இருக்குது அந்த பாம்பு. ஏன்னா இதுதான் கிங் கோப்ராவை கொல்லும் பாம்பு. அப்படி இருக்கு. இவங்க எல்லாம் கிங் கோப்ரா. இந்த உலகத்துல யாரெல்லாம் வரலாறு படைத்தார்களோ அவர்களெல்லாம் கிங் கோப்ரா. ஆனால் வரும் தலைமுறையாகிய நீங்கள் தான் பிளாக் மாம்பா. பிளாக் மாம்பாவா இருங்க. என்னதான் உங்களுக்கு முன்னால ராஜநாகம் வந்தாலும் அந்த ராஜநாகத்தை கொல்லுகின்ற பிளாக் மாம்பாவாக வாருங்கள் என் குழந்தைகளே. சிறகு விரித்து பறங்கள். நீங்கள் சிட்டுக்குருவியாக இருப்பதாக இவர்கள் நினைக்கிறார்கள், கிடையாது. என்னை போல நீங்களும் ராஜாளிகள் தான். வானம் விரிந்திருக்கிறது, சிறகை விரிப்பதற்காக நானும் காத்திருக்கிறேன். நீங்கள் காத்திருக்காமல் சிறகை விரியுங்கள், வாருங்கள், பறப்போம். வானம் நமக்காக காத்திருக்கிறது.
யாருடைய சிகரத்தையும் தொட்டு விடாதீர்கள். ஏனென்றால் அடுத்தவர்கள் தொட்ட சிகரத்தை தொடுவது அல்ல சிகரம் தொடுவது, நம் உயரத்தின் எல்லையை தொடுவதுதான் சிகரம் தொடுவது. அந்த சிகரம் தொட்ட குழந்தைகளாக உங்களை பார்க்க வேண்டும், சந்திக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பேராசையோடும் பிரார்த்தனையோடும் ஆசீர்வாதங்களோடும் உங்களுக்கு மீண்டும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.